ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் இரண்டு நீர்க்கோளம் வினா விடைகள். பின் வருவனவற்றிற்கு விடையளிக்க. நீர்க்கோளம் வரையறு. நீர்க்கோளம் என்பது நமது புவிக்கோளில் அடங்கியுள்ள முழு நீர்ப்பரப்பினையும் குறிக்கும். மேற்பரப்பில் உள்ள நீர், நிலத்தடி நீர் மற்றும் காற்றில் கலந்துள்ள நீர் ஆகிய அனைத்தும் நீர்க்கோளத்தில் அடங்கும். நீர்க்கோளம் முக்கியமானது ஏன்? நமது அன்றாட வாழ்வில் நீரின் தேவை மிகுதியாக உள்ளது. பருக, குளிக்க, சமைக்க போன்ற பல அன்றாட நடவடிக்கைகளுக்கு நீர் தேவைப்படுகிறது. விலங்குகள் மற்றும் தாவரங்கள் உயிர் வாழ நீர் தேவை. நீர் இல்லாவிடில் நீர் ஆவியாகி மேகங்களாக உருவாக முடியாது. அதனால் மழை இருக்காது. எனவே நீர்க்கோளம் பூமியில் உள்ள உயிரினங்கள் உயிர் வாழ மிக முக்கியமானதாகும். பல்வேறு வகையான நீர்ப்பரப்புகளின் பெயர்களை எழுதுக. ஆறுகள், ஏரிகள், குளங்கள், நீரோடைகள், கடல்கள், பெருங்கடல்கள். விரிவான விடையளி. நீர் சுழற்சியின் படிநிலைகள் யாவை? முதல் நிலை ஆவியாதல் எவாபரேஷன். சூரிய ஒளி நீர்ப்பரப்புகளான பெருங்கடல்கள், கடல்கள், ஏரிகள் போன்றவற்றின் மேல் விழுவதால் நீர் மெதுவாக ஆவியாகி காற்றில் கலக்கிறது. இரண்டாம் நிலை ஆவி சுருங்குதல் கண்டென்சேஷன். நீர் ஆவியாகி மேலே செல்லும் பொழுது குளிரான வெப்பநிலை அவற்றை குளிர்வித்து மீண்டும் நீர்மமாக மாற்றுகிறது. இதுவே ஆவி சுருங்குதல் எனப்படுகிறது. காற்றானது இந்த நீர்மத்தை சுழற்றுவதால் மேகங்கள் உருவாகின்றன. மூன்றாம் நிலை மழைப்பொழிவு பிரிசிபிட்டேஷன். காற்றின் இயக்கத்தால் மேகங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதுகின்றன. அவை மழை பொழியும் மேகங்களாக மாறி மழையாக மீண்டும் பூமியின் மேற்பரப்பை வந்தடைகிறது. இந்த செயல்முறை மழைப்பொழிவு என்று கூறப்படுகிறது. இம்மழைப்பொழிவானது தட்பவெப்ப நிலையை பொறுத்து மழையாகவோ, ஆலங்கட்டி மழையாகவோ, பனிப்பொழிவாகவோ, பனித்துளியாகவோ இருக்கக்கூடும். நான்காம் நிலை வழிந்தோடுதல் மற்றும் உறிஞ்சப்படுதல் ரன் ஆஃப் அண்ட் இன்ஃபில்ட்ரேஷன். நீரானது பெருங்கடல்கள், ஆறுகள் அல்லது நில மேற்பரப்பில் வழிந்தோடுகிறது அல்லது மண்ணால் உறிஞ்சப்படுகிறது. இச்சுழற்சி தொடர்ந்து நடைபெறுகிறது. நீரை சேகரிக்க உதவும் வழிமுறைகளில் சிலவற்றை கூறுக. நாம் நீரை மிகவும் சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். நீர்நிலைகளில் குப்பைகள் கொட்டுவதை தவிர்க்க வேண்டும். சாக்கடை கழிவுகள் நீரில் கலப்பதால் நீர் மாசடைந்து போய்விடுகிறது. தூவாலைகளில் குளிப்பதை விட வாளியில் தண்ணீர் எடுத்து குளிப்பது சிறந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இது போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.